தமிழகத்தை உலுக்கிய Ambur கலவரம் என்ற செய்தி கடந்த வாரம் மீடியாக்களை ஆக்கிரமித்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஆம்பூரில் நடைபெற்ற கலவரம் என்பது இந்து Muslim கலவரம் அல்ல என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சில தீய சக்திகள் இந்த கலவரத்தை இந்து Muslim கலவரமாக திட்டமிட்டு மாற்ற தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றன. காரணம், Ambur என்பது மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக விளங்கக்கூடிய ஒரு மண். ஆண்டாண்டாக இங்குள்ள இந்துக்களும் முஸ்லிம்களும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக வாழ்ந்து வருகின்றனர். ரமலான் வந்துவிட்டால் இந்து மக்களை அழைத்து இஸ்லாமியர்கள் நிகழ்ச்சிகள் நடத்துவதும், பொங்கல் வந்துவிட்டால் முஸ்லிம்களை அழைத்து இந்துக்கள் விழா எடுப்பதும் எங்க ஊரில் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் சிறப்பு. அதேபோல் தமிழகத்தில் வேற எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு நம்முடைய Ambur நகரத்துக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், நகரமன்ற தலைவராக ஒரு முறை ஹிந்து என்றால் மறுமுறை Muslim, இப்படி மாறி மாறி வருவதுதான் அந்த சிறப்பு. இங்கு இஸ்லாமியர்கள் பல தொழிற்சாலைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஆயிரக்கணக்கான இந்து தாய்மார்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கே யாரும் பாகுபாடு பார்ப்பதே கிடையாது. அது மட்டுமல்ல, கொரோனா பெருந்தொற்றின் போது உயிரிழந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இந்து கிறித்துவ மக்களின் உடல்களை அவரவர்கள் மத வழக்கப்படி இஸ்லாமியர்களான மனிதநேய மக்கள் கட்சியினர் தான் நல்லடக்கம் செய்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதைவிட சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டு வேற என்ன இருக்க முடியும்? இதையெல்லாம் எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும் என்ற கீழ்த்தரமான ஆசையோடு சிலர் தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றனர். அவர்கள் செய்யும் முயற்சிகள் நிச்சயம் மண்ணை கவுவார்கள். சரி, நான் விஷயத்துக்கு வருகிறேன். இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடைபெற்ற Ambur கலவரம் குறித்து விரிவாக உங்களுக்கு விளக்கப் போகிறேன். கடந்த இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய இரு நாட்கள் நடைபெற்ற போராட்டம் என்பது எதற்காக தெரியுமா? காவல்துறையால் அநியாயமாக சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஒரு அப்பாவிக்கு நீதி கேட்டு நடந்த போராட்டமே இது. வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டாவை அடுத்த குச்சிப்பாளையம் என்கின்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனி. இவரது மனைவியின் பெயர் பவித்ரா. கணவர் மனைவிக்கு இடையேயான அந்த கருத்து வேறுபாடால் தனது கணவருடன் சேர்ந்து வாழ பிடிக்காமல் பவித்ரா தனது வீட்டை விட்டு இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்.
அவருடன் ஷூ கம்பெனியில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வேலை செய்து கொண்டிருந்த shameel Ahmed வசிக்கும் ஈரோட்டிற்கு செல்லுகிறார். அங்கே சென்று ஷமீல் அகமதுவை சந்தித்து தனக்கு வேலை வாங்கி தருமாறு உதவி கேட்கிறார். ஆனால் shameel Ahmed அவருக்கு அறிவுரை சொல்லி கை செலவுக்கு பணத்தையும் கொடுத்து அவரை ஆம்பூருக்கு ரயில் மூலமாக திருப்பி அனுப்பிவிட்டு பவித்ராவின் குடும்பத்திற்கும் போன் செய்து தகவலையும் கொடுத்து விடுகிறார். Ambur வந்திறங்கிய பவித்ரா தனது வீட்டிற்கு போகாமல் சுரேந்தர் என்கின்ற தனது ஆண் நண்பருக்கு போன் செய்து அவரது உதவியால் சென்னை அம்பத்தூருக்கு செல்கிறார். அங்கு சென்று பெண்கள் விடுதியில் தங்கியவாறு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பவித்ராவின் கணவர் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்து தனது மனைவியை கண்டுபிடித்து தருமாறு கூறுகிறார். அதைத் தொடர்ந்து பவித்ரா ஷமீல் அகமதுவை தேடிச் சென்ற தகவலை அறிந்து கொண்ட பள்ளிகுண்டா காவல் ஆய்வாளர் மார்டின் அது சமயம் ஆம்பூரில் தனது மனைவியின் தந்தை, அதாவது மாமனார் வீட்டில் தங்கியிருந்த ஷமீல் அகமதுவை பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று விசாரணைக்கு விசாரணைக்கு அழைத்து செல்வதாகவும் விசாரித்துவிட்டு உடனே அனுப்பிவிடுவதாகவும் குடும்பத்தாரிடம் சொல்லி பள்ளிகொண்டா காவல் நிலையத்திற்கு ஷமீல் அகமதுவை அழைத்து செல்கிறார். விசாரணைக்கு என்று அழைத்து சென்ற ஷமீல் அகமதுவை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் தொடர்ந்து மூன்று நாட்கள் சட்டவிரோதமாக தடுப்பு காவலில் காவல் நிலைய குடியிருப்பில் அடைத்து வைத்து பவித்ராவை கடத்தி எங்கே வைத்திருக்கிறாய் என்று கேள்வி கேட்டு அடித்து உதைத்து மரண உறுப்பில் பூஸ்கால்களால் மிதித்து கைகளை எல்லாம் உடைத்து கொடூரமான முறையில் மிருகத்தனமாக அடித்து லாக்கப் சித்திரவதை செய்திருக்கிறார்கள் மார்டின் உட்பட ஏழு காவலர்கள் என்று அவரது மாமனார் குற்றம் சாட்டுகிறார். பின்னர் பவித்ரா கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நேரத்தில் தன்னை shameel Ahmed கடத்தவே இல்லை என்றும் கணவரோடு தான் வாழ பிடிக்காததால் நான் வீட்டை விட்டு வெளியேறினேன் என்று வாக்குமூலம் வாக்குமூலமே நீதி அரசரிடம் வழங்கியதை நாம் பார்த்தோம். மூன்று நாட்கள் தொடர் சித்திரவதைக்கு பிறகு ஷமீல் அகமதுவின் உடல்நிலை மோசமாவதை அறிந்து கொண்ட பள்ளிகொண்டா காவல்துறையினர் ஷமீல் அகமதுவின் மாமனாரை அழைத்து வலுக்கட்டாயமாக எழுதி வாங்கி கொண்டு ஷமீலை ஒப்படைத்திருக்கிறார்கள். உயிருக்கு போராடி கொண்டிருந்த தனது மருமகனை வீட்டிற்கு கூட அழைத்து செல்லாமல் Ambur அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்திருக்கிறார்.
பின்னர் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ந்து உடல்நிலை மிகவும் கவல கவலைக்கிடமாக இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அவர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று shameel Ahmed பரிதாபமாக உயிரிழந்தார். shameel Ahmed காவல்துறையினரால் அநியாயமாக அடித்து கொல்லப்பட்டார் என்கின்ற செய்தி Ambur நகரம் முழுவதும் காட்டு தீ போல் பரவியது. அவருக்கு நீதி கேட்டு அன்று இரவே ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் Ambur நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட தொடங்கிய தொடங்கிவிட்டார்கள். Ambur சட்டமன்ற உறுப்பினராக அன்றைக்கு இருந்த அஸ்லம் பாஷா அன்றைய தினம் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க திருவண்ணாமலை மாவட்டம் போளூருக்கு போயிருந்தார். சம்பவத்தன்று அவர் ஊரிலேயே இல்லை. உம்ராபாத்தில் ஆய்வாளராக மார்டின் பிரேமராஜ் இருந்தபோது பேரணம்பட்டை சேர்ந்த ஒருவர் இதே போல் அடித்து கொன்றதாக ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இருந்தது. அதனால் மீண்டும் இதே போன்ற சம்பவம் நடைபெற்றதால் மக்கள் கடும் கோபத்துக்கு உள்ளானார்கள். எனவே நீதி கேட்டு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டனர். அவர்களை சமாதானப்படுத்த அனைத்து கட்சி நிர்வாகிகளும் முயற்சித்தனர். குறிப்பாக அன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளராக இருந்த நான் உட்பட நிர்வாகிகள் சம்பவ இடத்திற்கு சென்று சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முறையாக எழுத்துப்பூர்வமாக புகார் மனுவை காவல்துறை அதிகாரிகளான டிஎஸ்பி கணேசன் மற்றும் ஆய்வாளர் சரவணன் ஆகியோரிடம் அளித்தோம். அடுத்த நாள் இரவு ஒன்பது மணிக்குள் குற்றமிழைத்த காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும் என்பதே பொதுமக்களின் ஒற்றை கோரிக்கையாக இருந்தது. கண்டிப்பாக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை உயர் அதிகாரிகளால் வாக்குறுதியும் அளிக்கப்பட்டது. அவர்கள் அளித்த அந்த வாக்குறுதியை நம்பி அனைவரும் அங்கிருந்து ஆஹ் அமைதியான முறையில் கலைந்து சென்றனர். இந்த போராட்டம் எந்த அரசியல் கட்சியோ இஸ்லாமிய அமைப்போ நடத்திய போராட்டம் அல்ல. மாறாக பொதுமக்கள் தானாக தன்னெழுச்சியோடு திரண்டு நடத்திய போராட்டம் என்பது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலை, அதாவது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று வெளியூருக்கு சென்றிருந்த Ambur சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அஸ்லம் பாஷா எம்எல்ஏ அவர்கள் ஆம்பூருக்கு வந்துவிட்டார். காலை முதலே மார்டினை சஸ்பெண்ட் செய்ய அண்ணன் அஸ்லம் பாஷா அவர்கள் காவல்துறையை வலியுறுத்தி வந்தார். காவல் துணை கண்காணிப்பாளராக இருந்த விஜயகுமார் என்பவர் தொடர்ந்து அண்ணன் அஸ்லம் பாஷா அவர்களிடம் இது குறித்து பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார். ஆனால் உப்பு சப்பில்லாத காரணங்களை கூறினார்களே தவிர இரவு ஏழு மணி ஆகியும் பள்ளிகொண்டா ஆய்வாளர் மார்ச்சின் மீது எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கவில்லை. நேரம் கடக்க கடக்க பதற்றம் அதிக அதிகமாகிக் கொண்டே போனது. சிலர் மக்களை திசை திருப்ப ஆரம்பித்து விட்டனர். இரவு ஒன்பது மணிக்கு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்வதால் எந்த பலனும் இல்லை என்று கூறி தவறான பாதைக்கு, அதாவது தேசிய நெடுஞ்சாலைக்கு ஏழு மணிக்கு மக்களை அழைத்து சென்று போராட்டத்தில் ஈடுபட அவர்கள் வைத்தனர். இறுதி வரை மார்ச்சினை பாதுகாக்கும் நோக்கில் மட்டுமே காவல்துறை தரப்பு இருந்ததே தவிர போராட்டக்காரர்களை திருப்திப்படுத்தும் விதத்தில் எவ்வித ஒத்துழைப்பும் காவல்துறை தரப்பில் செய்யாததால் Ambur சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லம் பாஷா உள்ளிட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் அனைவரும் அலுவலகத்திலேயே முடங்கிவிட்டனர். இரவு ஏழு மணிக்கு தொடங்கிய போராட்டம் சுமார் இரண்டு மணி நேரம் தொடர்ச்சியாக நீடித்தது. சிலர் அவ்வழியே செல்லும் பேருந்துகள் உள்ளிட்ட வாகனங்களை கல்லெறிந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்தனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை திணறியது. இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் அலுவலகத்திற்கு வந்த டிஎஸ்பி விஜயகுமார் அவர்கள் அண்ணன் அஸ்லம் பாஷா அவர்களை சம்பவ இடத்திற்கு தயவு செய்து வருமாறு கெஞ்சி அழைத்தார். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் வர முடியாது என எப்படி மறுக்க முடியும்? போராட்டத்தை கட்டுப்படுத்தும் பொறுப்பும் மக்களை அமைதிப்படுத்தும் கடமையும் அந்த நேரத்தில் மக்கள் பிரதிநிதியான அஸ்லம் பாஷா அவர்களுக்கு இருந்ததால் உடனடியாக அவர் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு செல்கிறார். அந்த நேரத்தில் அந்த இடத்தில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. ஒலிபெருக்கி சாதனங்களும் இல்லை. மக்களை சமாதானப்படுத்தும்படியான எவ்வித நடவடிக்கையும் காவல்துறையும் அந்த நேரம் வரை எடுக்காமல் இருந்தது. அப்படி இருந்தும் சட்டமன்ற உறுப்பினரான அஸ்லம் பாஷா அவர்கள் மக்களை அமைதிப்படுத்தும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டார். அதே நேரத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பொதுமக்களின் வாகனங்களை தடுத்து நிறுத்தாமல் தொடர்ச்சியாக செல்ல அனுமதித்துக் கொண்டே இருந்தனர் காவல்துறையினர். வாகனங்களை கல்லெறிந்து தாக்குகிறார்கள் என்பதை அறிந்தும் பேருந்து உள்ளிட்ட வாகனங்களை தடுத்து நிறுத்தாமல் எதற்காக தொடர்ந்து அனுமதித்தனர் என்பது மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து காவல்துறை தடியடி நடத்தி போராட்டக்காரர்களை விரட்டி அடிக்கிறது. அதன் பிறகு போராட்டம் மிக பெரும் கலவரமாக மாறி போகிறது. அவ்வழியே செல்லும் வாகனங்களை மட்டும் சில மணி நேரத்திற்கு தடு தடுத்து நிறுத்திவிட்டு போராட்டக்காரர்களோடு காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தால் நிச்சயம் இந்த போராட்டம் கலவரமாக வெடித்திருக்க வாய்ப்பே இல்லை.
போராட்டம் நடத்தியவர்களின் ஒரே ஒரு கோரிக்கை, பள்ளிகொண்டா காவல் நிலைய ஆய்வாளர் மார்டின் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே. அதை காவல்துறை கடைசி வரை ஏற்கவே இல்லை. ஆனால் மிக பெரும் கலவரமாக மாறிய பிறகு நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு காவல்துறை ஆய்வாளர் மார்டின் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் என்கின்ற அறிவிப்பை காவல்துறை காலதாமதமாக வெளியிடுகிறது. காவல்துறையின் மிக பெரும் தோல்வியாக இது பார்க்கப்பட்டது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறையும் கலவரமும் ஒருபோதும் நீதியை பெற்றுத்தராது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக அன்றைய போராட்டம் அமைந்துவிட்டது. ஒரு வழியாக நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு போராட்டம் முடிவுக்கு வந்தது. சில சமூக விரோத கும்பல் மக்களை திசை திருப்பி பெரும் கலவரம் வெடிக்க காரணமாக இருந்தார்கள். ஷமீல் அகமதுவின் உடல் விடியற்காலை ஆம்பூருக்கு கொண்டு வரப்பட்டது. அவரது உடலை நல்லடக்கம் செய்ய உதவுமாறு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லம் பாஷா அவர்களை காவல்துறை கேட்டுக்கொண்டது. ஷமீல் அகமதுவின் உடல் Ambur நகர எல்லைக்கு கொண்டு வரவும் அதன் பெயரில் மீண்டும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக விடியற்காலை நான்கு மணிக்கு யாருக்கும் தெரியாமல் காவல்துறையினர் முன்னிலையில் ஷமீல் அகமதுவின் உடலை அஸ்லம் பாஷா அவர்கள் முன்னின்று பள்ளிவாசலில் உள்ள அடக்க ஸ்தலத்தில் நல்லடக்கம் செய்தார். சட்டத்தை கையில் எடுத்து கலவரத்தை செய்த உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்களை தேடி கண்டுபிடித்து கைது செய்வதை விட்டுவிட்டு தினக்கூலிக்கு வேலைக்கு சென்றவர்கள், அப்போது ரமலான் மாதம் என்பதால் காலை தொழுகைக்கு சென்றுவிட்டு வந்தவர்கள், காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போனவங்க அப்படின்னு சொல்லி நூற்றுக்கணக்கான அப்பாவிகளை பிடித்து கைது செய்தது காவல்துறை. கைது செய்யப்பட்ட அப்பாவிகள் மீது கடுமையான பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தனித்தனியாக ஏழு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டன. கலவரம் நடைபெற்ற அடுத்த நாள் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ அவர்கள் ஆம்பூருக்கு வருகை தந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறிய பின் பாதிக்கப்பட்ட காவலர்களையும் சந்தித்து ஆறுதல் கூறி நடைபெற்ற விரும்பத்தகாத சம்பவங்களுக்காக தனது வருத்தத்தையும் சமுதாய தலைவர் என்ற முறையில் மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டார். இந்த போராட்டம் என்பது சில தீய சக்திகளால் கலவரமாக மாற்றப்பட்டது என்பது உண்மை. அதே நேரம் இந்த கலவரம் முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்குமான கலவரம் அல்ல, மாறாக ஆம்பூரில் உள்ள Muslim இளைஞர்களுக்கும் காவல்துறைக்குமான ஒரு போராட்டமே இது. இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அஸ்லம் பாஷா அவர்களின் பெயர் புகார் மனு மற்றும் முதல் தகவல் அறிக்கையில் இடம்பெறவே இல்லை.
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறுதியில் குற்றப்பத்திரிகையில் அவரது பெயர் வேண்டுமென்றே உள்நோக்கத்துடன் அனைத்து வழக்குகளிலும் கடைசி குற்றவாளியாக சேர்க்கப்பட்டது. ஒட்டுமொத்த கலவரமும் சட்டமன்ற உறுப்பினரான அஸ்லம் பாஷா தலைமையில் தான் நடைபெற்றது என்ற பொய்யான குற்றச்சாட்டை அவர் மீது காவல்துறை சுமத்தியது. அவருக்கும் அந்த கலவரத்திற்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை என்று காவல்துறைக்கு நன்றாகவே தெரியும். அந்த வழக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக சென்னை, வேலூர், ஆம்பூர், திருப்பத்தூர் ஆகிய நீதிமன்றங்களில் நடைபெற்று வந்தது. வழக்கு நடைபெறும் போது வழக்கில் உள்ள அஸ்லம் பாஷா உட்பட நான்கு பேர் மரணம் அடைந்து விட்டார்கள். கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பாக திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதி மீனா குமாரி அவர்களால் இந்த வழக்கு தினசரி வழக்காக பட்டியலிடப்பட்டு துரிதமாக விசாரிக்கப்பட்டது. மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சாட்சிகள் கொண்ட இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் மிக சிறந்த முறையில் குற்றம் சாட்டப்பட்ட இவர்களெல்லாம் உண்மை குற்றவாளிகள் அல்ல, உண்மை குற்றவாளிகளை காவல்துறை தப்ப வைத்துவிட்டு அப்பாவிகளை பிடித்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள் என்கின்ற வாதத்தை எடுத்து வைத்து வாதாடி ஆறு வழக்குகளில் முழுமையான முறையில் அனைவரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏழாவது வழக்கில் மட்டும் இருபத்தி இரண்டு பேர் குற்றவாளிகள் என மாண்புமிகு நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதில் பதினைந்து நபர்கள் சொந்த ஜாமீனில் அன்றைய தினமே விடுதலை செய்யப்பட்டு விட்டனர். மீதமுள்ள ஏழு பேர் மட்டும் சேலம் மத்திய சிறையில் தற்போது அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை உயர் நீதிமன்றம் மூலம் தண்டனை நிறுத்தி வைக்கவும் மேல்முறையீடு செய்து ஜாமீனில் வெளியே எடுக்கும் முயற்சிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கலவ இந்த கலவரத்திற்கு சற்றும் தொடர்பில்லாத மறைந்த அண்ணன் அஸ்லம் பாஷா அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்கின்ற உத்தரவு அதிர்ச்சியை அளிக்கிறது. இந்த தீர்ப்பு இறுதியான தீர்ப்பு அல்ல என்பதால் சென்னை உயர் நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய உள்ளோம். இந்த தீர்ப்பில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நீதிபதி கூறியிருக்கிறார். அது என்னவென்றால், அரசின் மெத்தன போக்காலும் அரசின் தோல்வியாலும் நடைபெற்றதே இந்த கலவரம் என்பதால் இதற்கான முழு பொறுப்பையும் அரசே ஏற்க வேண்டும் என தெளிவாக கூறியிருக்கிறார் என்பதையும் இங்கே நாம் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சென்னை உயர் நீதிமன்றத்தில் மிக விரைவில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். இதுதான் ஆம்பூர் கலவர வழக்கின் கலவரத்தின் பின்னணி என்பதை நான் உங்களுக்கு சொல்லவே இந்த வீடியோ மூலமாக முயற்சித்தேன். நன்றி.